உலக கல்லீரல் தினத்தை முன்னிட்டு அணு மருத்துவமனையில் இலவச கல்லீரல் சிறப்பு மருத்துவ முகாம். Thanjavur அணு மருத்துவமனையில் மாபெரும் இலவச கல்லீரல் மருத்துவ முகாம் நடைபெற்றது. இம்முகாமினை தஞ்சை அணு மருத்துவமனையின் நிர்வாக இயக்குநர் முதன்மை இருதய மருத்துவர் டாக்டர் சிவகுமார், நிர்வாக இயக்குநர் தாரா சிவகுமார், டாக்டர் அனுமிதா, டாக்டர் ஐஸ்வர்யா ஆகியோர் தலைமையில் துவக்கி வைத்தனர். இம்முகாமில் சிறப்பு மருத்துவர்கள் டாக்டர் கிருஷ்ணன் மருத்துவ நிபுணர் மற்றும் டாக்டர் சுதாகர் அறுவை சிகிச்சை நிபுணர், டாக்டர் சுரேந்திர பாபு பொது அறுவை சிகிச்சை நிபுணர் மற்றும் டாக்டர் பிரவீன் ஜெயபால் சர்க்கரை நோய் நிபுணர் ஆகியோர் கலந்து கொண்டு இலவச மருத்துவ ஆலோசனைகளை வழங்கினார்கள். முகாமில் டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தஞ்சை சுற்று வட்டார பகுதியை சார்ந்த பொதுமக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றார்கள். இம்முகாமில் கலந்து கொண்ட அனைவருக்கும் கல்லீரல் பைப்ரோ ஸ்கேன், இரத்த பரிசோதனைகள், ECG பரிசோதனைகளும் செய்யப்பட்டது. மேலும் அனைவருக்கும் மருந்து மாத்திரைகளும் இலவசமாக வழங்கப்பட்டன. அனைத்து பொதுமக்களும் பயன்பெற்றனர். இம்மருத்துவ முகாமினை அணு மருத்துவமனையின் ஊழியர்கள் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருந்தனர்.